சமீப காலமா நியூஸ்ல பாக்குறது எல்லாமே தங்கம் கடத்திட்டு வந்திருக்காங்க, துபாயில இருந்து தங்கம் கடத்திட்டு வந்திருக்காங்க, அங்க இருந்து தங்கம் கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தங்க கடத்தல தான் நம்ம அதிகமா பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நபர் வெளிநாடுகள்ல இருந்து எவ்வளவுதான் தங்கம் எடுத்துட்டு வரணும் அப்படின்றத பத்தி உங்களுக்கு தெரியுமா? சோ ஒரு நபர் எவ்வளவு எடுத்துட்டு வரணும், தங்க கடத்தலுக்கு வந்து யார் அதிகமா வந்து எந்த நா எந்த நாட்டுல இருக்கவங்க, எந்த மாநிலத்துல இருக்கவங்க அதிகமா தங்கம் கடத்துறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பத்தி பார்க்கும்போது இப்போ தங்கம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஹாட் டாபிக்கா வந்து போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா தங்கம் விலை ஒரு பக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, அதுக்கான டிமாண்டும் இன்னொரு பக்கம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஸோ தங்கம் விலை அதிகரிக்க அதிகரிக்க எல்லாரும் தங்கம் எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசையிலையும் இருக்காங்க. தங்கம் அப்படின்னு வரும்போது, தமிழ்நாடு அப்படின்னு வரும்போது, ஸோ ஒரு கலாச்சாரத்தோ அடிப்படையில தங்கத்தை எல்லாருமே வந்து ஒரு கல்யாணம் இல்லை ஒரு ஃபெஸ்டிவல் இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே இந்த தங்கம் அப்படின்றது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாவே கருதப்படுது. இந்த நிலையில தான் வந்து இங்க தங்கம் வாங்காம வெளிநாடுகள்ல இருந்து வர வரும்போது ஏன் தங்கம் வந்து கடத்துறாங்க, அதிகமா எடுத்துட்டு வராங்க, ஏன் வந்து தங்கம் அங்கிருந்து எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்ற நிறைய கேள்விகள் எல்லாமே இருக்கதா செய்யுது. முதல்ல தங்கம் அப்படின்னு பார்க்கும்போது இங்க வந்து டாக்ஸ் அதிகம். அதாவது இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் வந்துட்டு பதினஞ்சு பர்சன்ட் வரலுமே தங்கத்துக்கான வரி விதிச்சிருந்தாங்க. இப்போ அதை ஆறு பர்சன்டா வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த பதினஞ்சு பர்சன்ட் இருக்கும்போது இன்னும் அதிகமான தங்கம் கடத்தல் அதிகமா நடந்துகிட்டு தான் இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த அரபு நாடுகள், இந்த துபாய் மாதிரியான நாடுகள் எல்லாத்துலயுமே வந்துட்டு தங்கத்துக்கு வரி எதுவுமே கிடையாது. ஸோ நீங்க டாக்ஸ் இல்லாம நீங்க அங்க தங்கம் வாங்கிக்கலாம், அதுவும் கம்மியான பிரைஸ்லயே இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அங்கிருந்து ஏன் இங்க எடுத்துக்க வரக்கூடாது அப்படின்னா இங்க வந்து அதுக்கான ஒரு டிமாண்ட் குறைஞ்சிரும் அப்படின்றதுனாலயுமே ஒரு பர்டிகுலர் அமௌண்ட், ஒரு பர்டிகுலரான ஒரு வேல்யூ வர அளவுக்கு மட்டும்தான் நீங்க கோல்டு எடுத்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயமும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது passport act nineteen sixty seven படி ஒரு நபர் எவ்வளோ எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஒரு ஆணா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இருபது கிராம் வரலுமே நீங்க தங்கம் வெளிநாட்டுல இருந்து எடுத்துட்டு வரலாம். இதுவே நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா நாற்பது கிராம் வரலுமே எடுத்துட்டு வரலாம். நீங்க வந்து ஒரு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே, நீங்க ஒரு பெண்ணா ஒரு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பா நீங்க தாராளமா ஒரு நாற்பது கிராம் வரலும் எடுத்துட்டு வரலாம். சப்போஸ் நீங்க வந்து ஒரு ஃபேமிலியா போறீங்க, உங்க உங்க ஃபேமிலியில ஒரு ரெண்டு மூணு கேர்ள்ஸ் இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க அங்கிருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு நாற்பது நாற்பது கிராம் தங்கம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கான நீங்க இந்தந்த உறவு முறை தான் நீங்க அப்படின்றதுக்கான ஒரு ப்ரூஃப் காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட அளவை விட நீங்க அதிகமா தங்கம் எடுத்துட்டு வரீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கான ஒரு பர்டிகுலர் ரீசனை, வேலிடான ரீசனை வந்துட்டு நீங்க ஏர்போர்ட்ல சொல்லணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கு. சப்போஸ் இல்ல நீங்க வந்து இல்லீகலா தங்கத்தை எடுத்துட்டு வரீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரலும் Fine கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஆயுள் தண்டனையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்றதுமே இந்த ஆக்ட் மூலியமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா உங்களால வெளிநாடு போகவே முடியாது, வெளிநாடு செல்வதற்கான தடையும் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமுமே பார்க்கப்படுது. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தங்கம் ஆஹ் அதிகமா கடத்திட்டு வர, எங்க கடத்திட்டு வராங்க? அதாவது தங்கம் வந்து பார்க்கும்போது ஐக்கிய நாடுகள், அரபு நாடுகள், ஆப்பிரிக்கா, மியான்மர்ல இருந்து அதிகமான பேர் வந்து அங்கிருந்து தங்கத்தை வாங்கிட்டு வராங்க, இல்ல அங்கிருந்து தங்கத்தை எடுத்துட்டு கடத்திக்கிட்டு இங்க வராங்க. இங்க இருக்கக்கூடிய இதுல யார் வந்து அதிகமா தங்க கடத்தல்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க, எங்க வழக்குகள் அதிகமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுல கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரம் போன்ற மாநிலங்கள்ல அதிகமான தங்கம் கடத்தல்ல ஈடுபட்டிருக்காங்க. இங்க மட்டுமே கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட்டுக்கு மேல வழக்குகள் மட்டுமே பதிவாகி இருக்கு அப்படின்ற மாதிரியுமே தகவல்கள் எல்லாமே கிடைச்சிட்டுதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம சிபிஐசி, அதாவது Central Board of Indirect Tax and Custom, இவங்க வந்து ஒரு தரவு எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ஒரு தரவுகள் அடிப்படையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் பீரியட்ல மட்டுமே நாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோ வரலுமே தங்கம் கடத்தப்பட்டிருக்கு, தங்கம் வந்து பிடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த டிபார்ட்மெண்டோடைய ஹெட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவ்வளோ தங்க கடத்தல்ல பிடிபட்டது அப்படின்னு பார்க்கும்போது பத்து பர்சன்ட் மட்டும்தான் இருக்கும், மீதி நிறைய வந்து தங்க கடத்தல் வந்து தெரியாமையே இருந்திருக்கு, பிடிபடாமலே இருந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்டா முன்வைக்கிறாங்க. இந்த தங்கம் அதிகமான கடத்தலுக்கு என்ன காரணம் அப்படின்னு இருக்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தங்க விலை உயர்வு, அதுக்கான டிமாண்ட் அப்படின்னு பாக்குறோம். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய டாக்ஸ் அங்க வந்து கம்மியா இருக்கு, அங்க டாக்ஸ் பே பண்ண தேவை கிடையாது. ஸோ அதனால அங்கிருந்து வாங்கிட்டு வரலாம், அங்கிருந்து எடுத்துட்டு வரலாம், அதிகமான அமௌண்ட் வரலுமே எடுத்துட்டு வரலாம் அப்படின்னும், இல்ல அங்கிருந்து கடத்திட்டு வந்து இங்க இருக்க கடைகள் மூலியமா இங்க வந்து அதிக ரேட்டுக்கு விற்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்னாலையுமே இந்த தங்கம் கடத்தல் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஸோ நீங்க வெளிநாடு போறீங்க, அங்கிருந்து எவ்வளவுதான் தங்கம் எடுத்துட்டு வரணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வெளிநாடு போறீங்க, அங்கிருந்து தங்கம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னா இந்த அளவுல மட்டும்தான், அதாவது ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னா நாற்பது கிராம், ஒரு ஆணா இருந்தீங்கன்னா இருபது கிராம், இந்த அளவுல மட்டுமே உங்களால தங்கத்தை எடுத்துட்டு வர முடியும்.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ettamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.